பிரான்சில் தனது 3 நாள் சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்த பிரதமர் மோடி இன்று அதிகாலை அமெரிக்கா சென்றடைந்தார். அமெரிக்காவின் வாஷிங்டன் DC நகரில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் ஏராளமான இந்திய வம்சாவளியினர் திரண்டு உற்சாக வரவேற்பு அளித்தனர். அதிபர் டொனால்டு டிரம்பின் முதல் பதவி காலத்தில் இரு நாடுகளுக்கும் இடையேயான ஒத்துழைப்பில் பெற்ற வெற்றிகளை தொடர இந்த பயணம் ஒரு வாய்ப்பாக இருக்கும் என பிரதமர் மோடி சொன்னார். தொழில்நுட்பம், வர்த்தகம், பாதுகாப்பு, எரிசக்தி உள்ளிட்ட துறைகளில் அமெரிக்காவுடனான இந்தியாவின் கூட்டாண்மையை மேலும் உயர்த்தவும் ஒரு செயல் திட்டத்தை உருவாக்கவும் இது உதவும் எனவும் பிரதமர் மோடி தெரிவித்திருந்தார். இரண்டாவது முறையாக அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்ற சில வாரங்களில் அமெரிக்கா செல்லும் நான்காவது வெளிநாட்டு தலைவர் பிரதமர் மோடி என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த பயணத்தின் போது பிரபல தொழிலதிபரான ஸ்டார்லிங்கின் தலைவர் எலான் மஸ்கையும் பிரதமர் மோடி சந்திக்க வாய்ப்புள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்பை சந்தித்து பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். வர்த்தகம், எரிசக்தி, பாதுகாப்பு, தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து சிறப்பாக செயல்படுவது குறித்து இரு நாட்டு தலைவர்களும் ஆலோசனை நடத்தவுள்ளனர். இரு நாடுகளுக்கும் இடையே முக்கிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாக வாய்ப்புள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றது பல்வேறு நாடுகளுக்கு கவலையை ஏற்படுத்தி இருந்தாலும் அது இந்தியாவை எந்த விதத்திலும் பாதிக்கவில்லை என்று இந்திய அளவில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் தெரியவந்துள்ளது. 13% பேர் ட்ரம்ப் நிர்வாகம் இந்தியாவுக்கு சாதகமானதாகவே இருப்பதாக கருத்து தெரிவித்துள்ளனர். 31% பேர் ட்ரம்பின் ஆட்சி சிறப்பாக இருப்பதாகவும் 32% பேர் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்ததால் இந்தியாவுடனான உறவில் எந்த மாற்றமும் இல்லை என்று பதிலளித்துள்ளனர். ரஷ்யா உக்ரைன் இடையே நடந்து வரும் போரை முடிவுக்கு கொண்டுவர ரஷ்ய அதிபர் புட்டினுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். உடனடியாக பேச்சுவார்த்தைகளை தொடங்கவும் நாங்கள் ஒப்புக்கொண்டுள்ளோம். மேலும் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை அழைத்து உரையாடலை பற்றி அவருக்கு தெரிவிப்பேன் என்றும் ட்ரம்ப் சொன்னார். இன்றைய தேதியில் லோக்சபா தேர்தல் நடந்தால் பாரதிய ஜனதா தனி பெரும்பான்மையுடன் ஆட்சியை பிடிக்கும் என்று தி இந்தியா டுடே மற்றும் C Voter Mood of the Nation இணைந்து நடத்திய கருத்து கணிப்பில் தெரிய வந்துள்ளது. பாரதிய ஜனதா கூட்டணி 343 இடங்களை பிடிக்கும் என்றும் கடந்த லோக்சபா தேர்தலில் 232 இடங்களை பிடித்த இண்டி கூட்டணிக்கு 188ஆக இடங்கள் குறையும் என்றும் தெரிகிறது.
லோக்சபாவில் பட்ஜெட் தாக்கல் செய்தபோது எளிமைப்படுத்தப்பட்ட புதிய வருமான வரி மசோதா தாக்கல் செய்யப்படும் என மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தெரிவித்தார். அதன்படி புதிய வருமான வரி மசோதா 2025 லோக்சபாவில் இன்று தாக்கல் செய்யப்படுகிறது. மசோதா அறிமுகப்படுத்தப்பட்ட பிறகு அது ஆய்வுக்காக நாடாளுமன்ற நிலைக்குழுவுக்கு அனுப்பப்படும்.
தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் 3 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதே நேரம் February 18 வரை பெரும்பாலான பகுதிகளில் வறண்ட வானிலை காணப்படும் என்றும் வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது.
திருமலை திருப்பதியில் 5 நட்சத்திர மும்தாஜ் ஹோட்டல் பயன்பாட்டுக்கு வந்தால் அசைவ உணவுகள் பரிமாறப்படும் என்பதால் இந்த திட்டத்துக்கு திருப்பதி திருமலை தேவஸ்தானம் எதிர்ப்பு தெரிவித்தது. ஆனால் இதுவரை எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படாததை அடுத்து திருப்பதி திருமலை கோவில் அர்ச்சகர்கள் நேற்று முதல் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை துவங்கினர். 100 நாள் திட்டத்திற்கான பணம் தற்போது வரை தரவில்லை. தமிழகம் மட்டுமின்றி இந்தியாவில் உள்ள எந்த மாநிலத்திற்கும் மத்திய அரசு தருவதில்லை என திமுக MP Kanimozhi சொன்னார். தமிழக மக்களை பிடிக்கவில்லை என்பதற்காக தொடர்ந்து மத்திய அரசு ஓரவஞ்சனை செய்கிறது எனவும் குற்றம் சாட்டினார். கோவை மாவட்ட புதிய கலெக்டராக பவன்குமார் IAS பொறுப்பேற்றார். போதைப்பொருள் மற்றும் கனிம கொள்ளை குறித்து துறை சார்ந்த அதிகாரிகளிடம் ஆலோசனை செய்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என பவன்குமார் தெரிவித்தார். இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேல் உள்பட 4 பேரை தமிழக உயர்கல்வி மன்ற உறுப்பினர்களாக நியமித்து அரசு உத்தரவிட்டுள்ளது. உலக தமிழ் ஆராய்ச்சி மைய இணை பேராசிரியர் பன்னீர்செல்வம், இஸ்ரோ விஞ்ஞானி வீரமுத்துவேல் முரளிதரன், தனியார் தொழில்நுட்ப நிறுவன CEO Chandrasekhar, Manonmaniam Sundaranar பல்கலைக்கழக துணைவேந்தர் ஆகியோர் உறுப்பினர்களாக நியமிக்கப்பட்டுள்ளனர். சென்னை போக்குவரத்து காவல் இணை ஆணையர் டி. மகேஷ்குமார் மீது பெண் காவலர் அளித்த பாலியல் புகாரின் பேரில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். IPS அதிகாரி மகேஷ்குமார் ஏற்கனவே காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தங்கத்தின் விலை சவரனுக்கு 320 ரூபாய் உயர்ந்து 63,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. கிராமுக்கு 40 ரூபாய் அதிகரித்து 7,980 ரூபாய்க்கு விற்கப்படுகிறது. வெள்ளி விலை மாற்றமின்றி கிராமுக்கு ரூபாய் 107க்கு விற்பனை செய்யப்படுகிறது. சென்னை புளியந்தோப்பில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் விற்கப்படுவதாக போலீசாருக்கு தகவல் வந்தது. போலீசார் முத்துநகர் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் சோதனை செய்தனர். அந்த வீட்டில் இருந்து பண்டல் பண்டலாக 3 கிலோ குட்கா இருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. குட்கா மற்றும் மறைத்து வைத்திருந்த 3 கத்திகளை போலீசார் பறிமுதல் செய்தனர். இது தொடர்பாக பெண் உட்பட 2 பேரை கைதாகினர். கோவை முருகன் நகரில் புல்லட்டில் வந்த கல்லூரி மாணவன் சாலையின் குறுக்கே ஓடிய 3 வயது குழந்தை மீது மோதி ஏறி இறங்கியது. இதில் சுருண்டு விழுந்த குழந்தை கதறும் CCTV காட்சி வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. காந்திபுரம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்துகின்றனர். பெண்களை பாதுகாக்கும் வகையில் டாக்டர் MGR பல்கலைக்கழக மாணவர்கள் கைக்கடிகாரம் ஒன்றை கண்டுபிடித்துள்ளனர். மர்ம நபர்கள் பெண்களை தொட்டால் அவர்கள் மீது 5 கிலோவாட் மின்சாரம் பாய்வதோடு பாதிப்பு ஏற்பட்டவுடன் காவல்துறைக்கு தகவல் அளிக்கும் வகையில் மாணவர்கள் அந்த கடிகாரத்தை வடிவமைத்துள்ளனர். திருப்பூர் மாநகராட்சி பள்ளியில் ஒழுங்கீனமாக நடந்து கொண்ட கணித ஆசிரியர் சுந்தர வடிவேல் கைது செய்யப்பட்ட நிலையில் அவரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் உதயகுமார் பணியிடை நீக்கம் செய்து உத்தரவிட்டுள்ளார். திருப்பூரில் காலை 8 மணி வரை சாலைகளை மூடுபனி சூழ்ந்ததால் வாகனங்கள் முகப்பு விளக்குகளை எரியவிட்டு சென்றன. பள்ளி மாணவர்கள் மற்றும் வேலைக்கு செல்வோர் பெரிதும் சிரமத்திற்கு உள்ளாகினர். திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோயில் தலைமை குருக்கள் ரமேஷ் என்பவரை கோயில் இணை ஆணையர் ஜோதி ஒருமையில் பேசியதாக புகார் எழுந்துள்ளது. இதன் காரணமாக சிவாச்சாரியார்கள் கோவிலில் நடைபெற்ற அனைத்து பூஜைகளையும் நிறுத்திவிட்டு யாகசாலை முன்பு தர்ணாவில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அடுத்த சேதராப்பட்டு பத்துக்கண்ணு சாலையில் ஓரமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த லாரியின் மீது 3 இளைஞர்கள் வந்த பைக் மோதி விபத்துக்குள்ளானது. இதில் பைக்கில் வந்த குயிலாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த 3 இளைஞர்கள் சம்பவ இடத்திலேயே பலியாகினர். போலீசார் வழக்கு பதிந்து விசாரிக்கின்றனர்.
நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் புதிய பேருந்து நிலையம் பின்புறம் உள்ள தட்டான்குட்டை குப்பை கிடங்கில் திடீரென தீ விபத்து ஏற்பட்டது. அப்பகுதி முழுவதும் கரும்புகை சூழ்ந்தது. தகவலறிந்த நகராட்சி நிர்வாகத்தினர் சுமார் ஒரு மணி நேரம் போராடி தீயை அணைத்தனர். ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் இந்திய கடற்படை விமான தள வளாகத்தில் கர்நாடக மாநிலத்தைச் சேர்ந்த பிரவீன் என்ற வீரர் துப்பாக்கியால் சுட்டு தற்கொலை செய்து கொண்டார். குடும்ப பிரச்சினை காரணமா அல்லது பணிச்சுமை காரணமா அல்லது துப்பாக்கியை கையாளும் போது தவறுதலாக வெடித்துள்ளதா என்ற பல்வேறு கோணங்களில் காவல்துறையினர் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர்.